Hi friends, நாங்கள் இப்போ எப்படி Christmas tree make பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் என்ன தெரியுமா? Colour papers, gum, scissor, chart. Friends, நீங்கள் எல்லாரும் கோன் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்களா? கோன் ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. சார்ட் பேப்பரில் நல்லா கம் போட்டு ஸ்டிக் பண்ணிட்டு அப்புறமா நம்ம வந்து க்ரீன் கலர் பேப்பரை எடுக்கணும். க்ரீன் கலர் பேப்பரில் நம்ம ஃபோல்டு பண்ணி டவுனில் ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி நம்ம கோன் மாதிரி செஞ்சு வச்சுருந்ததில் நம்ம ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி கம் போட்டு ஒட்டிடணும். அதுக்கடுத்து ஒரு சார்ட்டை எடுத்து நம்ம ப்ரௌன் கலர் பேப்பரை எடுத்து சார்ட்டை ரோல் பண்ணி அதுக்கடுத்து ப்ரௌன் கலர் பேப்பரையும் நம்ம ரோல் பண்ணி அதில் ஸ்டிக் பண்ணிட்டு அந்த ட்ரீயோட ட்ரங்க்குக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து
வைக்க மாட்டேன், வைக்க முடியலையே. எல்லாத்தையும் காலி. வா, இங்க வைக்கல.
நம்ம கலர் பேப்பர் எடுத்து அதை நல்லா மடிச்சுட்டு அதில் சர்க்கிள் போட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். அப்புறம் நம்மளுக்கு பால்ஸ் ரெடி ஆயிரும். அப்புறம் ஸ்டார்ஸும் பெல்ஸும் பண்ணுங்கள். அதுக்கடுத்து Christmas tree ready. Christmas tree ready ஆயிடுச்சு, கிஃப்ட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ்ஸிங்காக இருக்கே, என்ன? அதை நாங்கள் என் தங்கச்சிக்கு கிறிஸ்மஸ் ட்ரெஸ் எடுக்கணும், நாங்கள் சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் எடுக்கணும். அதனால் நாங்கள் ஷாப்பிங் போய் நாங்கள் என் தங்கச்சிக்கு கிறிஸ்மஸ் ட்ரெஸ் எடுத்துட்டோம். அதனால் கிறிஸ்மஸ் தாத்தா ரெடி, டான்ஸு, சாங்ஸு எல்லாமே என்ஜாய் பண்ணோம். எங்கள் சாங்கும் எங்கள் டான்ஸும் நீங்கள் பார்க்க ரெடியாக? எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
சாப்பிட்டு காட்டா.
சாண்டா கிளாஸ், சாண்டா கிளாஸ், எனக்கு என்ன கிஃப்ட்? ஐ, இது மட்டும். Happy Christmas!
தாத்தா அன்னைக்கு தாத்தா எனக்கு கிட்ட தரியா?
இரு, கொஞ்சம் கண்ணா மூடு.
ஐ, சாக்கெட்டை என்ன கிட்ட?
Here are the ones to the way.
Hey, jingle bell, jingle bell, jingle all the way. Up a parish here on the walk to do. Hey, jingle bell, jingle bell, jingle all the way. Up a parish here on the walk to do. Hey, jingle bell, jingle bell, jingle all the way. Up a parish, what to do? Jingle bell, jingle bell, jingle all the way. Our parish here what to do.